ஒரு திருமணம்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன ஒரு விடயம் இல்லை, அது மிகப்பெரிய ஒரு விடயம். இரண்டு குடும்பங்கள் சம்பந்தப்பட்டது, ஒரு சந்ததியை வந்து உருவாக்குற ஒரு சம்பிரதாயமான ஒரு முறை உண்டு. இந்த திருமணங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய முறைப்படி நடக்கும். சில பேர் கோயிலில் திருமணம் செய்வாங்க, இல்லைன்னு சொன்னா ஒரு பெரிய அளவில் மண்டபங்களில் செய்வாங்க, இல்லைன்னு சொன்னா வீட்டில் செய்வாங்க. இப்படி எல்லாமே நிறைய இருக்கும்போது ஒரு ஊரே வியந்து பார்க்குற அளவுக்கு ஒரு பெரிய திருமணம். கிட்டத்தட்ட 2.5 கோடி கிட்ட செலவழிச்சு திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. பெண் வீட்டார் வந்து சீதனம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 300 பவுன் நகையை கிட்ட வந்து சீதனம் கொடுத்துருக்குறாங்க. அதை விட 70 லட்சம் ரூபாய் பெறுமதியான கார் கொடுத்துருக்காங்க. ஒரு திருமணம் வேண்டா ஒரு மிக பிரமாண்டமான ஒரு ஊரே வாயில கை வைக்கக்கூடிய அளவுக்கு நடந்த ஒரு திருமணம். கிட்டத்தட்ட திருமணத்துக்கு மட்டுமே 2.5 கோடி கிட்ட செலவழிச்சிருக்கிறாங்க திருமண நிகழ்வுக்கு. இந்த திருமண நிகழ்வு நடந்தது பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஏப்ரல் மாதம். திருமணம் முடிச்சு கிட்டத்தட்ட 78 நாள்ல மணப்பெண் வந்து தற்கொலை செய்து இறந்திருக்கிறாங்க. என்னத்துக்கான்னு சொன்னா இந்த வரதட்சணை பிரச்சனையால வந்து ரிதன்யா அந்த பெண் வந்து இறந்திருக்கிறாங்க. இதுதான் வந்து இப்ப வந்து அதிகமாக பேசப்படுற விடயம். இந்த திருமணத்துல வந்து நிறைய வந்து யார் மேல பிழை யார் மேல தவறு என்று சொல்றதை விட நிறைய தவறுகள் வந்து இருக்குது. அதாவது மிகப்பெரிய ஒரு கொடூரங்களை சந்திச்சு இது என்னால இயலாது, இது வந்து என்னால கடந்து செல்ல முடியாது என்று தன்னோட அப்பாவுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு வாட்ஸ்அப்பில் இறந்திருக்கிறாங்க, தற்கொலை செய்திருக்கிறாங்க. ஒரு கோயிலுக்கு அருகில வந்து இறந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்தா சந்தோஷமா இருப்பாங்க, இங்கே கனிமூனுக்கு போவாங்க, இங்கே தூர போவாங்க, அப்படி கணவன் மனைவியா சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திருமணமாகி 10 நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்கள விட்ட பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. கணவர் வீட்டை இருந்து பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. பெண் வந்து கணவர் வீட்டை இருந்திருக்காங்க. அப்ப கணவர் வீட்டை பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. திருமணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 500 பவுன் வந்து நகை வந்து போடுறதா சொல்லியிருந்தாங்களாம் பெண் வீட்டாரால. 500 பவுன் போடாமல் 300 பவுன் போட்டதால் அந்த மிச்ச 200 பவுன் வந்து எப்ப தரப்போற என்று தான் மாமியாருடைய முதலாவது கேள்வியா இருந்து அந்த சண்டைகள் வந்து பெருத்திருக்குது. இந்த சண்டை பிரச்சனை போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து எப்படியெல்லாம் துன்பப்படுத்துறாங்கன்னு சொல்லி வீட்டை சொல்லியிருக்கிறாங்க. எப்படியெல்லாம் துன்பப்படுத்திருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பெண்ணை வந்து ஒரு இடத்தை இருந்து சாப்பிடா கூட ஏன் இருந்து சாப்பிட நின்று சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாட்டு மேசையில பாத்தீங்கன்னு சொன்னா கணவன், கணவன் தாய், தகப்பன் எல்லாம் இருந்து கொண்டு இந்த பெண்ணை நின்று சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. வெளியில போறேன்னா கூட கால் எடுத்துட்டு போவேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. கணவன் வந்து உடல் ரீதியாக நிறைய துன்பப்படுத்தியிருக்கிறாங்க. அப்படி எல்லா துன்பத்தையும் வந்து தகப்பனுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதை விட அவங்க 2-3 தடவை வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. திரும்பி அப்பாட்ட போவோம், அப்பாட்ட வீட்டை போவோம்னு சொல்லி அவங்களோட அம்மா அப்பாட்ட வந்திருக்கிறாங்க. அப்ப அம்மா அப்பா வந்து சமாதானப்படுத்தி, இல்லை நீ அங்க போயிருன்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஓகே ஆயிருமன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட திருமணமாகி 10 நாள்லயே வந்து பிரச்சனைகள் வந்து ஆரம்பிச்சிட்டுது. இந்த வரதட்சணை பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. கிட்டத்தட்ட 70 லட்சம் ரூபாய் பெறுமதியான கார் கொடுத்துருக்குறாங்க. 300 பவுனு கிட்ட நகை கொடுத்துருக்குறாங்க. அதை விட திருமண செலவு பார்த்தீங்கன்னா 2.5 கோடி கிட்ட செலவழிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர்ட்ட குடும்பமுமே திருப்பூர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பிரபல்யமான குடும்பம், நல்ல ஒரு வர்த்தகத்துல இருக்கிறவங்க. இந்த 500 பவுன் கேட்டு 300 பவுன் கொடுத்ததுதான் வந்து பிரச்சனை. இப்படி எல்லாம் பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது கணவன் வந்து துன்பப்படுத்திருக்கிறாங்க. ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா திருமணம் செய்து போயிட்டு அந்த பெண் வந்து அந்த ஆணைத்தான் நம்பி போவாங்க. எல்லாத்தையுமே விட்டுட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா 27 வயசு. இந்த 27 வயசு வரை தகப்பன் தாயோட இருந்திருப்பாங்க. தகப்பன் தாய் எல்லாத்தையும் விட்டுட்டு கணவனை மட்டும் நம்பி போறாங்க. அப்படி போகும்போது அவங்கள வந்து உடல் ரீதியாக துன்பப்படுத்தி இருக்கிறாங்க, மன ரீதியாக துன்பப்படுத்தி இருக்கிறாங்க.
அதை விட மாமியார் மாமனாரால வந்து நிறைய கொடுமைகளை சந்திச்சு ஒரு கட்டத்தில் ஏழா நிலைமையெல்லாம் தங்களோட வீட்டுக்கும் வந்து திரும்பி போயிருக்கிறாங்க. எங்களோட அம்மா அப்பா கொஞ்சம் அந்தஸ்து பார்க்குறவங்க, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊர் வந்து தப்பாக பேசுவாங்க அப்படி என்னெல்லாம் சொல்லி இந்த பெண்ணை வந்து திரும்ப திரும்ப வந்து அவங்க வீட்டுக்கே திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. எவ்வளவுதான் அந்த பிரச்சனையை தாங்கி கொண்டிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 78 நாளைக்கு பிறகு இந்த பிரச்சனை என்னால் ஏற்றுக்கொள்ளலாம், இந்த பிரச்சனையை என்னால் தாங்கலாம்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்கொலை செய்யறதுக்கு போகிறாங்க. தற்கொலை செய்ய போகும்போது தகப்பனாருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. அப்பா நான் என்னென்ன காரணத்துக்காக இறக்குறேன், நான் ஒருவேளை வந்து இறந்தா பிறகு இந்த சமூகத்தில் வந்து ஒருவேளை என்ன தப்பாக சொல்லிடுறாங்க, ஒருவேளை ஏதாவது தவறு செய்து தான் இறந்துட்டால், இவ்வளவு தவறு செய்து இவ்வளவு தான் பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, உங்கள் மேலே பிள்ளை சொல்லக்கூடாது என்றதுக்காக நான் இந்த வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புறேன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க இறக்கும் போது பார்த்தீங்கன்னா தகப்பனுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இந்த நகை எல்லாம் என்னுடைய நகை எல்லாம் எங்கே எங்கே இருக்குது, இந்த பாத்ரூமில் இந்த போகிற வழியில் அங்கே இருக்குது, அந்த அலுமாரிக்கு இருக்குது, இன்ன நகை கலர் நகை வந்து இங்கே இருக்குது எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன நகை வந்து எங்கே இருக்குன்னு எல்லாத்தையுமே சொல்லி என்னன்னு சொன்னால் தன்னோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னால இதையும் இழந்து விடக்கூடாது, தான் திரும்ப அந்த குடும்பத்துக்கு போய் அவர்களுக்கு பேரமாயிடக்கூடாது, அம்மா அப்பாவுக்கு பேரமாயிடக்கூடாது. இதை விட என்ன ஒன்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் வேறொருவனை திருமணம் செய்து அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ள இனி போறதும் வந்து என்னால் நினைச்சு பார்க்க முடியாது, ஆகவே வந்து நான் இந்த உலகத்தை விட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ் தான் வந்து கிட்டத்தட்ட 7 வாய்ஸ் மெசேஜ் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த 7 வாய்ஸ் மெசேஜ் தான் இன்றைக்கு வந்து அவர்கள் அந்த கணவனையும் அந்த மாமியார் மாமனாரை வந்து போலீஸார் வந்து கைது செய்திருக்கிறாங்க. இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கணவனார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ரூபாய் கிட்ட வருமானம் வரக்கூடிய, அதாவது வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் இல்லைன்னு சொன்னால் கடைகளுக்கு சொந்தக்காரர், கிட்டத்தட்ட ஒரு மாதம் 20 லட்சம் ரூபாய் கிட்ட வாடகை வருது. இவ்வளவும் வந்து இவ்வளவு சீதனங்கள் வந்து கொடுத்தும் வந்து அந்த கணவன் வீட்டார் வந்து துன்பப்படுத்தி இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து சீதனம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் திருமணம் செய்து ஒருவர் போறாருன்னு சொன்னால் அவங்கள்ட்ட எதுவுமே இருக்காதுன்னு அர்த்தம். அந்த அவங்களோட திருமணத்துக்கு செலவழிச்சிருப்பாங்க, அவங்களோட எல்லா நகைகளுக்கு அப்படி செலவழிச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட பெருசாக எதுவும் இருக்க போகிறது இல்லை. எல்லாமே வந்து ஒரு புது குடும்பம். அப்போ அவங்க வந்து வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது ஏதாவது கொடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லித்தான் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட. அதாவது ஆரம்பத்தில் வந்து இந்த சமையல் பாத்திரங்கள், அரிசிகள், பழங்கள் அப்படித்தான் கொடுத்து சீதனமாக கொடுத்து ஏன்னு சொன்னால் அவங்க வந்து எல்லாமே வந்து ஜீரோவிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, அவங்களோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உழவு கொடுத்தும் வந்து ஒருவன் வந்து அவனை அந்த பெண்ணை வந்து துன்பப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பெண்ணை பற்றி சொல்லும்போது அவர்களோட நண்பர்கள் சரி, அவர்கள் படித்த கேம்பஸில் இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி சொல்லும்போது அவர் ஒரு நல்ல பிள்ளை, ஒழுக்கமான பிள்ளைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கவலையான ஒரு விடயம், அந்த பெண் வந்து 27 வயதில் இறந்திருக்கிறாங்க. ஒரு வரதட்சணை பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் மிடில் கிளாஸோ இல்லையான்னு சொன்னால் ஏழைகளுக்கு வந்திருந்தால் அது கொஞ்சம் சொல்லலாம் இப்படி நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, உண்மையிலேயே கொஞ்சம் பணக்காரங்களுக்கு உலகத்தையும் கொடுத்தவங்களுக்கு வந்து நடந்தது வந்து அதுவும் இந்த காலத்தில் 2025 வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து எல்லாராலையுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆனால் இதில் யார் மேலே தவறுன்னு சொன்னால் கணவன் மேலே தவறா, பெண் வீட்டாரில் தவறா, இல்லையான்னு சொன்னால் மாமி மாமாவில் தவறான்னு சொல்லி பார்த்தா நான் வந்து நேராக சொல்லுவேன், இந்த பெண் வீட்டாரெல்லாம் வந்து முக்கியமாக வந்து முழுவதும் வந்து பிள்ளை. கிட்டத்தட்ட அவங்க 500 பவுன்னாக கேட்டிருக்கிறாங்க. அந்த 500 பவுன்னாக கேட்கும்போது அதை தார்னு உடன்பட்டிருக்கிறாங்க. இது நான் வந்து சொல்லும்போது உங்களுக்கு சில கோவம் எல்லாம் என்னடா அப்படி சொல்கிறேன்னு சொல்லி, 500 பவுன் நகை தாரன்னு சொல்லி உடன்பட்டிருக்கிறாங்க, 300 பவுன் நகை கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒரு திருமணம் செய்ய வேணுமா? இப்படி ஒரு திருமணம் தேவையில்லை. உண்மையிலேயே வந்து இந்த சீதனம் வேண்ட விடயம் எல்லாம் சரியா தவறான்னு சொல்லி கேட்டா என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், சீதனம் வந்து கொடுக்கறது வந்து அவங்கள விருப்பப்பட்ட விடயம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருவரோட தகுதிக்கு, அதாவது அவரால் இயலாத அளவுக்கு வந்து சீதனம் வந்து கொடுக்க தேவையில்லை. நாங்கள் ஒலா கொடுத்து இப்படி திருமணம் செய்யணும், இப்படி ஒரு திருமணத்தை செய்து காட்டணும், இப்படி மண்டபம் எடுக்கணும், இப்படி நகை போடணும் என்று சொல்லி ஒரு திருமணத்தை வந்து செய்ய உண்மையிலேயே போகக்கூடாது. அதுதான் வந்து ஒலா பிரச்சனையே காரணம். என்னன்னு சொன்னா ஒரு திருமணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வீட்டாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு கிட்ட ஒரு உழைச்ச ஒரு பணத்தை தான் வந்து தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்க போறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா வேலை இருக்காது. அந்த வேலையில வந்து பென்ஷன் எடுக்கிற நிலைமையில இருப்பாங்க. அதை விட மற்ற பிள்ளைகளுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த திருமணம் முடிச்சா பிறகு அவங்க நிச்சயமா வந்து ஒரு பூஜ்ய நிலைமையெல்லாம் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து எதுவும் இருக்காது. நிறைய பேர் வந்து தங்களோட பிள்ளைகள் நல்லா இருக்கணும், தாங்கள் இப்படி செய்து காட்டணும்ன்றக்காண்டி திருமணத்தை செய்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அதை கடன் பட்டு செய்யறது, இப்போ அந்த கடனுக்காண்டி திரும்ப திரும்ப கஷ்டப்படுறது. திருமணத்தின் போது கட்டாயம் அந்த கணவன் மனைவி வந்து எங்களால் வந்து இவ்வளோ தான் கொடுக்க இயலும், எங்களால் இவ்வளோ தான் வேண்டியலும்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து கதைச்சு பேசி எங்களுக்கு இவ்வளோ கொடுக்க இயலாது, அப்படி இல்லை அந்த திருமணம் வேண்டாம்னு சொல்லி முடிவெடுக்கிறார். என்னென்னு சொன்னால் ரெண்டு பேருமே வாழ போகிறவங்க, ரெண்டு பேரும் தான் நாங்கால குடும்பத்தை கொண்டு போக போகிறாங்க. அவங்க ஒரு புரிந்த பிள்ளை இது வேண்டாம், உலகத்தோட நிப்பாட்டி கொள்வோம், இல்லை எங்களுக்கு இந்த திருமணம் சரி வேணாம்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்கன்னு சொன்னால் ஓகே. என்னன்னு சொன்னால் திருமணம் செய்துவாங்க ஒரு பக்கம் போனால் பிறகு மனைவி வீட்டில் இல்லைன்னு சொன்னால் அவங்களோட குடும்பத்தில் வந்து ஒரு நெருக்கடி இருக்கும், பண நெருக்கடி, இப்படி எல்லாம் செலவு செய்துட்டோமே, இப்படி எங்கள்கிட்ட காசு இல்லைன்னு இப்படி ஒரு நிலையான திருமணம் தேவையில்லாத விடயம். இந்த அப்படியான ஒரு திருமணம் தான் இங்கே நடந்திருக்குது. கிட்டத்தட்ட 500 பவுன் நகை தாரன்ற இடத்துல 300 பவுன் கொடுத்தது தான் வந்து பிரச்சனைக்கான ஆரம்ப காரணம். இந்த பெண்ணின் இறப்பில் வந்து கணவர் மேலேயும் அதே நேரம் அவங்களோட மாமி மாமா மேலேயும் வந்து நிச்சயமே வந்து பிழை இருக்குது, தவறு இருக்குது, அது உண்மை, அது தண்டனைக்குரிய குற்றம். ஆனால் நான் என்ன ஒரு வழியில சொல்ல போனோம்னு சொன்னா இந்த திருமணத்துல இவ்வளவு ஒரு பிரச்சனையான ஒரு அழுத்தத்தை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பெண் வீட்டார் தான். இப்படி ஒரு திருமணம் தேவையில்லை, இந்த திருமணத்தை வந்து நிறுத்தி இருக்கலாம். என்னன்னு சொன்னா அவங்க மாப்பிள்ளை சைட்ல, அதாவது கணவன் சைட்ல சொல்லும்போது சொல்ல விடயம், அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு கொம்பனி ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லி வேறு ஒரு ஆக்கள் சொன்னாங்க, இவ்வளவு லட்சம் தாரம், இவ்வளவு கோடி தாரம்னு சொல்லி வேறொரு குடும்பம் சொன்னாங்க. நாங்கள் அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட திருமணம் செய்தோம் என்று சொல்லி அவங்க வந்து ஒவ்வொருவரையும் வந்து ஒப்பிட ஆரம்பிச்சாங்க. அதாவது எங்களோட மகனுக்கு வேறு ஒரு இடத்துல திருமணம் செய்திருந்தா எங்களுக்கு இவ்வளவு பணம் வந்திருக்கும் என்ற ஒரு வியாபாரத்தை வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. இந்த திருமணத்துக்கு பிறகு 10 நாளுக்கு பிறகு இந்த பேச்சுக்கள் எல்லாமே நடந்திருக்குது. இதுக்கு பிறகு இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் போயிருக்குது. என்னை பொறுத்தவரை இப்படி ஒரு திருமணத்தை வந்து நடத்தி அந்த பெண்ணோட வாழ்க்கையை வந்து ஒரு தவறான முடிவுக்கு கொண்டு போனது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே அந்த பெண் வீட்டாரப்பில் தான். எங்களால் இயலாது, இவ்வளவு செய்யலான்னு சொன்னால் அந்த திருமணத்தை விட்டுருக்கலாம். விட்டுருந்தாங்கன்னு சொன்னால் அந்த பெண் வந்து இன்றைக்கு உயிரோடு இருந்திருப்பாங்க. நான் சொன்னது ஒரு வேளை உங்களுக்கு பிள்ளையா தோணாலும் ஆனால் என்னோட யதார்த்தமான பதிலை நான் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கு தோணும் இப்படி நடந்திருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்கணும், இது யாரில் பிள்ளைன்னு சொல்லி அந்த கருத்துக்களை வந்து கட்டாயம் சொல்லுங்க. வந்து திருமண வாழ்க்கை பிடிக்கலைன்னு சொன்னால் யாருக்குமே பயப்பட தேவையில்லை. அதுல இருந்து முதலாவது வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விவாகரத்தோ இல்லைன்னு சொன்னால் பிரிஞ்சு வாழ்றதோ அந்த நிலைமைக்கு போகல. அதற்காண்டி தற்கொலை என்றது வந்து முடிவில்லை. இந்த சமூகம் என்ன நினைக்கும், எங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க என்று சொல்லி எல்லாருமே சொல்லிக்கொண்டு தங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து இது அவமானமாக போடும், தான் அப்படி இந்த சமூகத்தில் வாழ்க்கைன்ற ஒரு பயன்தான் வந்து இந்த பெண்ணோட உயிரை எடுத்திருக்குது. ஒரு இந்த தற்கொலைக்கு துணிஞ்ச ஒரு பெண் வந்து கொஞ்சம் யோசிச்சிருந்தா இதுல இருந்து வெளியில வந்திருக்கலாம். கொஞ்சம் டைம் போக கொஞ்சம் காலம் போக பார்த்தீங்கன்னா எல்லாமே காலோட்டத்தில் மாறக்கூடும். அப்போ வந்து ஒரு சரியான திருமண வாழ்க்கைகளை திரும்ப போயிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் தாய் தகப்பனோட வாழ்ந்திருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் தனியாக வாழ்ந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உலகம் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது இப்படியான துன்பம் நடந்தது வந்து ரொம்பவுமே வந்து கவலையாக இருந்தது. நீங்களும் வந்து கட்டாயம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த சம்பவத்தை அறிஞ்சிருப்பீங்க. நீங்கள் சொல்லுங்க, இந்த பெண்ணோட மரணத்துக்கு வந்து உண்மையிலேயே என்ன காரணம், யாரில் தவறுன்னு சொல்லி நீங்களும் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.